அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை ஏக்கரா லேண்டுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பூலவாடிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பூலவாடியிலேருந்து தாராபுரம் போகிற மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு வாக்கப் டிஸ்டன்ஸுங்க. ஒரு பஸ் போது பாருங்க, அதான் மெயின் ரோடு. அந்த மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு வாக்கப் டிஸ்டன்ஸுங்க. வருதா பஸ் ஸ்டாப்பு. கரெக்டாக அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி தான் வருங்க. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டரை ஏக்கராங்க. ரெண்டரை ஏக்கரா பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண் பூமிங்க. வீடியோவில் தெரியுது வர இதே லேண்டு தானுங்க. நம்ம காட்டை ஒட்டியே பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்காலும் இருக்குதுங்க. வருது இந்த வாய்க்கால். இந்த வாய்க்கால் பார்த்தீங்கன்னா எவ்ரி சிக்ஸ் மந்த் பார்த்தீங்கன்னா பிஏபி தண்ணி போயிட்டே இருக்குங்க. அதனால பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குங்க. இந்த லேண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது. அந்த டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கு அமௌண்ட்டெல்லாம் பே பண்ணியாச்சுங்க. எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் ரிமூவ் பண்ணினதுக்கப்புறம் கூட வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாங்க. தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருங்க. இதில் உங்களுக்கு ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா எப்படி வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாமுங்க, நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி. அருமையான செம்மண் பூமிங்க, வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த ஃபென்சிங் போட்டிருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா திருப்பூர் கோயம்புத்தூர்கார் பார்த்தீங்கன்னா நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா பசுமையான ஏரியாக்கள் தானுங்க. வீடு விவசாயம் பண்ணக்கூடிய நல்லா பசுமையான ஏரியாவிலேயே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து சொல்லும் விலை தானுங்க. இடம் பிடிச்சிருந்துன்னா நேரில் வாங்க, இன்னுமே குறைச்சி பேசி வாங்கி கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.